வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ யாருடைய இடத்தை குறிவைக்கிறார் விஜய்? கட்சி கொடியில உள்ள பிரச்சனைகள் என்னென்ன? ஸோ கட்சியை அறிமுகம் செய்து கொடியை ஏற்றி வைத்திருக்கிறார் விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள். ஸோ அவர் வந்து யாரை குறிவைத்து அரசியலை முன்னோக்கி நகர்த்துகிறார் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பேச வேண்டியிருக்கிறது. யாருக்கு பாதிப்பு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்பட வேண்டியிருக்கு. ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது விஜய் அவர்களோட அரசியல் பயணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் ஆனா அது இன்றைய காலகட்டத்துக்கு ஒத்து வருமா, அவர் வெல்வாரா, வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற பல சம்பவங்களை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஸோ என்னை பொறுத்த அளவில் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கா அப்படிங்கிறது வந்து மக்கள் தான் பதில் சொல்லணும். நம்ம யாருமே ஒன்றும் சொல்லிட முடியாது. ஆனால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் சொல்றேன். அரசியலில் மாற்றம் வரும். அந்த மாற்றம் எத்தகைய மாற்றமாக இருக்க போகிறது அப்படிங்கிறது தான். இப்போ அதிமுகங்கிற கட்சி வந்து படிப்படியாக தன்னுடைய பவரை குறைச்சிக்கிட்டே வராங்க. ஒரு ஸ்டேஜில் அது அழிந்து சிறு கட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது ஒரு கொங்கு மண்டல கட்சியாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த வெற்றிடத்தை நிரப்பும் போது சீமானா விஜயா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கிறது. அந்த போட்டி களம் யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னை பொறுத்த அளவில் விஜய்க்கு வந்து ஒரு எட்டுல இருந்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதை வைத்துக்கொண்டு அவர் என்ன செய்ய போறார்? தான் நிற்கிற இடத்துல வெற்றி பெறுவார், மற்ற இடங்கள்ல வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ அது வந்து மிக சரியாக சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா விஜய் எந்த தொகுதியிலனாலும் ஜெயிப்பாருங்க. ஸோ அது உண்மை. பட் அவருடைய சபார்டினேட்ஸ், அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து வெற்றி பெறுவார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஸோ அந்த கேள்விக்குறியை வைத்துக்கொண்டு நம்ம பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த அரசியல் வேறு மாதிரியாக இருக்கும். ஸோ அந்த கட்சி கொடியை பத்தி முதல்ல பேசலாம், பின்னாடி மற்ற அரசியலுக்கு வரலாம். அதாவது சிவப்பு மஞ்சள் வண்ணத்துல நடுவுல வந்து ரெண்டு யானை இருக்கிறது. வாகை பூவோட அந்த கொடி அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. மஞ்சள் மங்களகரம்னு டி ராஜேந்தர் கூட ஒரு கட்சியில கட்சி கொடி வச்சாரு வச்சிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி நினைச்சாரோ என்னவோ தெரியல, அந்த ஆரஞ்சு கலரும் அது சிவப்பு கலர், சிவப்பு கலர் எனக்கு ஆரஞ்சு மாதிரி தெரிஞ்சுது, அந்த மஞ்சள் கலரும் சேர்ந்த ஒரு கலவையாக அந்த கொடி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சதுங்க. ஒரு முக்கியமான விஷயம்தான். அதாவது கொடி எப்படி இருக்கிறதுங்கிறதுல அந்த ரெண்டு யானை யாரை குறிக்கிறது, எதற்கு என்ன குறிக்கிறது. அதே போல வாகை அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டு அரசரோட ஒரு சின்னமாக இருந்தது, வாகை வாகை மலர் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வாகை மலர் சூடி வருவது வந்து வெற்றியை கொண்டாடுவது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு மன்னன் இன்னொரு மன்னனை நோக்கி ஒரு படையெடுத்து செல்றான்னு வச்சுக்கோங்களேன். அந்த படையெடுத்து செல்லும்போது வெற்றி கிடைத்த பிறகு அவர்கள் எல்லோரும் வாகை பூவை சூடிக்கொண்டு அந்த புதிய அரண்மனைக்குள்ள போவாங்க. அரசை அரசாட்சி செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் செய்வார்கள். ஸோ அந்த வாகை அப்படிங்கிற பூ வந்து வெற்றியை வெற்றியை வந்து உறுதி செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த வாகை பூவே தன்னுடைய கொடியில வச்சிருக்காரு. ஸோ ஒரு வெற்றி வெற்றி வெற்றின்னு அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கூட பெயர் வச்சிருக்காரு. ஸோ அதனால வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அவருக்கு அப்படிங்கிற மாதிரியான பேசப்படும் பொருளாக இருக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லிடுறேன். விஜய் அவர்கள் வந்து யாருடைய இடத்தை குறிவைக்கிறார் அப்படிங்கிற கேள்விக்கு அதிமுகவுடைய பங்கு ஒரு மூன்றுல இருந்து நான்கு சதவீதம் குறைய வாய்ப்பு இருக்கிறது குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் கூட வச்சுக்கோங்க, அதிகபட்சம் மூன்றுல இருந்து நான்கு சதவீத வாக்குகள் குறையும். திமுகல இருந்து ஒரு மூணுல இருந்து நாலு சதவீதம் கண்டிப்பா குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல சீமானிடம் இருந்து ஒன்னு ஒன்றரை பர்சன்டேஜ் குறையும், அதிகமா குறையாது. அதே போல இதுல பாஜகவிடம் இருந்து ஒரு பர்சன்டேஜ் குறையலாம். ஏன்னா அதிகமா இருக்கிறவங்கள்ட்ட இருந்து கொஞ்சமாகவும் கொஞ்சமா இருக்கிறவங்கள்ட்ட அதிகமாகவும் இருக்க எடுக்க முடியாது. அதனால அந்த பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா எட்டுல இருந்து பன்னிரெண்டு சதவீத வாக்குகள் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன். அதாவது அரசியலில் எது எது வேண்டுமானாலும் நடக்கலாங்க. அரசியல் வந்து மக்கள் மனநிலையை பொறுத்ததுதான் எல்லாமே. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா விஜயோட அரசியல் எந்த மாதிரியாக செல்ல போகிறது அப்படிங்கறது அவருடைய எதிர்காலம் தான் பதில் சொல்லணும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆஹ் மக்களை பார்க்கறதுனால லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும், லைக் பண்ணிட்டு பாருங்க. சீமானுக்கும் விஜய்க்கும் கூட்டணி ஏற்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. சீமான் வந்து தான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி கட்சி ஆரம்பிக்கிறார். அதே போல விஜய் வந்து நான் சீமான முதல்வர் வேட்பாளர் அறிவிக்க போறேன்னு கட்சி ஆரம்பிச்சாருன்னா அது செல்லாது. மக்கள் பெருசா ஓட்டு போட மாட்டாங்க. அந்த எட்டு பர்சன்டேஜ் தான், அதுக்கு மேல இவருக்கு ஒரு எட்டு பர்சன்டேஜ் கிடைக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல பெருசா கிடைக்காது. ஆனால் அதிமுகவோட கூட்டணி போவாரா அப்படிங்கிற பேச்சு அடிபட்டது. அதிமுகவோட போய் கூட்டணி போய் அவர் தன்னுடைய பேரை கெடுத்துக்க மாட்டாரு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், அரசியலுக்கு விஜய் விஜய் வந்து விஜய்க்கு வந்து அரசியல் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தன்னுடைய கடைசி காலத்துல மக்களுக்கு ஏதோ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சிருப்பாரு, இது வரைக்கும் மேலேயே சம்பாதிச்சிருப்பாரு. ஸோ அதை வைத்துக்கொண்டு ஏதாவது மக்களுக்கு அரசியல் பண்ணிட்டு போகலாம், பணம்லாம் வாண்டாம் நம்மளுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டார். படமும் நடிக்க போறதுன்னு சொல்லிட்டாரு. கடைசியா நான் அறுபத்தி ஒன்பதாவது படமும் லாஸ்டா நடிக்க போறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு சரி அரசியல ஃபெயில் ஆனா திருப்ப நான் நடிகர் ஆகலாம், சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் தாங்க, அரசியல்ல சக்சஸ் ஆன யாருமே மிகப்பெரிய ஒரு விஷயத்த பண்ணது கிடையாது, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் தவிர. அது முதலமைச்சராக வேண்டிய முக முதலமைச்சராக முடியுமான்னு கேட்டீங்கன்னா, பட் அதை தாண்டி விஜய் வந்துட்டாரு, ஒருவேளை சாதனை புரிஞ்சுட்டாருன்னா அது மிகப்பெரிய சாதனையா இருக்கும். பட் ரஜினியால முடியல, க கமல்ஹாசனால முடியல, பாக்கியராஜால முடிய முடியலங்கிறது வந்து இன்றைக்கு அவருக்கு மிகப்பெரிய அளவுல வாழ்த்துக்கள் கிடைக்கும் கண்டிப்பா. அது எட்டுல இருந்து பன்னெண்டு சதவீதம், ரெண்டு மூணு எலெக்ஷன் நிற்கிறாரு, தாக்கு பிடிக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எதிர்கட்சியாவது ஆவாருங்க. Vijayakanth ஆன மாதிரி அவர் ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அவர் நீண்ட கால அரசியலுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் வருங்கிறது அவருக்கு தெரியும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து அரசியல்வாதியாக அவர் வந்து தன்னை நிலைநிறுத்தி கொண்டால் எதிர்காலத்துல வெற்றி கிடைக்கலாம். இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்ல, இருபத்தி ஒன்பதுல இல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இல்லைங்க, அதுக்கப்புறம் கிடைக்கலாம். எப்ப கிடைக்குங்கிறது ஆண்டவன் செயல். ஸோ அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த வகையில வந்து ஆஹ் விஜயோட அரசியல் அப்படிங்கிறது மிக நீண்ட வரலாறை கொண்டதாக இருக்க வேண்டும். அவர் சரியான நேரத்துல தான் அரசியலுக்கு வர்றாரு. ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசுல போய் அரசியல் பண்ணணும்னு நினைக்கல அவரு. இது கிட்டத்தட்ட சரியான நேரம். பட் அது அதை எப்படி அவர் எதிர்கொள்ள போகிறார், பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து அவருடைய விஷயங்கள் மாறலாம் அப்படிங்கிறத தான் நானும் பார்க்கிறேன். பார்க்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அரசியல்ல, எது வேண்டுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லிட்டு இருக்காங்க. பட் விஜயை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து சகஜம்னு அவர் எடுத்துக்கிட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாறும் பட்சத்துல நிச்சயமாக ஒரு வெற்றி நாயகனாக வரலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கிறது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ் காட்ஸ் கிரேஸ் சொல்லுங்க. டிவிக்கே தேவையில்லாத ஒன்று. கமல் பார்ட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, பண்ணிட்டு டிஎம்கே கிட்ட அடகு வச்சிட்டாரு. இவர் BJP கிட்ட அடகு வைப்பாரு. D M K okay, now two thousand twenty six else coordinated A D M K is the best for எவரா. ADMK வந்து வாய்ப்பே கிடையாதுங்க. அதாவது இன்னைக்கு புதை குழிக்குள்ள புதை புதைந்து கொண்டிருக்கிற கட்சி அதிமுக. நான் அதுதான் சொன்னேன், அதுக்கு ஆல்டர்னேட்டா விஜய் வரணும்னு நினைக்கிறாராங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதிமுகவுடைய இடத்தை பிடிக்க போறாரோங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. அதனால அந்த இடத்துல அதிமுக வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதத்தை அதிமுக தாண்டவே தாண்டாது. கூட்டணி இப்ப தேமுதிகவே வந்து விஜயோட கூட்டணிக்கு போலாமா இல்ல பாஜகவோட போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்ப அதிமுக கிட்ட இருந்து அவங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதிமுக தன்னை ஒருங்கிணைக்காவிட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வேளை அவங்க பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அது அழிவு பாதையை நோக்கி நகர்த்தும். ஆனால் எடப்பாடி அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் சரியில்லை அப்படிங்கிறத நான் ஆணித்தரமா நிறைய இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன், இப்பவும் பதிவு பண்றேன். God grace. Gautham Balamurugan, தமிழக அரசியலில் வரலாறு படைக்க வாழ்த்துகிறேன். அதாவதுங்க வரலாறு படைக்கட்டும்ங்க. தமிழர்கள் ஆள்வது அப்படிங்கிறது வந்து நான் எப்பவுமே வரவேற்கக்கூடியவன். யார் வந்தாலும் சரி, நல்லது பண்றாங்களா நான் கண்டிப்பா வரவேற்பேன். எடப்பாடி மாதிரி முட்டாள்தனமா அரசியல் பண்ணாம இருந்தா சரி அப்படிங்கிறத நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ விஜய் நல்லா பண்ணுவாருங்கிற நம்பிக்கையோட நம்ம எதிர்கொள்வோம். விஜய்க்கு பாலிடிக்ஸ் தேவையில்லாத ஒன்று. விஜய் வந்து ஹெச் வினோத் கூட தளபதி செவன்டிக்கு கால் ஷீட் கொடுத்து இருக்கார். அதாங்க அதெல்லாம், அதாவது தேர்தலுக்கு முன்னாடி நான் நிறுத்திடுவேன்னு சொல்லியிருக்காருல்ல, அது ஓகே, அது not bad not bad பண்ணலாம். எங்க அவரும் பணம் சம்பாதிக்கணுங்கிறத விட இன்னும் ரெண்டு மூணு படம் வந்ததுன்னா அவருக்கு பணம் வருது. இரநூறு கோடி ஒரு படத்துக்கு, நூற்றம்பது கோடி இரநூறு கோடி வாங்குறாரு, வாங்கட்டும், அதனால என்ன இருக்கு.
எஸ் சந்திரசேகரன் சொல்லுங்க. இவரு விஜய் அரசியல் தொடக்கம் திமுக எந்த விதத்திலும் ஓட்டு பாதிக்க வங்கி பாதிக்காது, மாறாக எதிர்கட்சிகளின் வாக்கு சதவீதம் குறையுமே தவிர திமுக சிரமமான நிலையில் ஆட்சியும் கட்சியும் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். இல்ல சந்திரசேகரன், அவங்களோட ரெண்டு மூணு பர்சன்டேஜ் குறையுங்க, கண்டிப்பா குறையும் குறையும். பட் அது அது வந்து கடல்ல இருந்து எடுக்கிற மாதிரி, மத்ததெல்லாம் கிணத்துக்குள்ள இருந்து எடுக்கிற மாதிரி. கிணத்துக்குள்ள இருந்து தண்ணி எடுத்தா பாதி காலி ஆயிடும், திருப்பி ஊர்னாதான் உண்டு, ஊர்லன்னா அவ்வளவுதான். ஆனா கடல் வந்து வற்றாத கடல், அதனால எவ்வளவு வேணா எடுக்கலாம். அது திமுகங்கிறது கடல் மாதிரி. இப்போ I'm telling coordinator A D M K including Sasikala and O P S and E P S and டிடிவியா வரணுங்க. வரலன்னா கஷ்டம். சரியான நேரத்தில் சரியான முடிவை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்காவிட்டால் மிகப்பெரிய அரசியல் பின் பின்னடைவை சந்திப்பார் எடப்பாடி பழனிசாமி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நடக்கும் அது. நம்ம அதை தான் அடிக்கடி சொல்றாங்க. அதாவது நீங்க ஒரு பொலிட்டிக்கல் ரிவ்யூவரா இருந்துட்டு நீங்க வந்து சில விஷயங்களை சொல்றோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரு சசிகலாவுக்கே நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னேன், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு சுயேட்சை வேட்பாளரை நிறுத்தி இருக்க வேண்டும். ஏன்னா அதிமுக அங்க நிக்கல, ஜெ சசிகலாவால நிக்க முடியாது. வேற ஒரு உங்க சபார்டினேட் ஒருத்தரை போடுங்க, போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றும் ஒரு இருபதாயிரம் ஓட்டு வாங்கட்டுங்க, அதிமுக ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கும் அது. இதெல்லாம் யா எப்படிங்க, அதாவது ஒரு அரசியலே தெரியாம நடந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்களால என்னங்க பண்ண முடியும்? ஸோ அண்ணன் எடப்பாடி அவர்களும் அப்படிதான் இருக்காரு. அதாவதுங்க ஜெயலலிதா அவர்களிடம் இருந்த ஒரு மனப்போக்கு, எம்ஜிஆரிடம் இருந்த ஒரு மனப்பாங்கு வந்து இவர்கிட்ட இல்லைங்கிறது வந்து வருத்தமா இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவராக செயல்படவில்லை, அவர் ஒரு மாவட்ட செயலாளராக செயல்படுகிறாரோங்கிற சந்தேகம் இருக்கிறது. அதனால அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இல்லைங்கிறது தான் தோணுது என்னை பொறுத்த வரைக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. ஸோ விஜய் அவர்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து அவருடைய நடத்தையும் அரசியல் அவர் என்ன மாதிரியான படிகளை எடுத்து வைக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்தும் மாறலாம். ஒன்று, அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பிரகாசப்படுத்திக் கொள்ளலாம், அல்லது நானும் வந்து அரசியலுக்கு வந்த, அது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க தமிழ்ல, என் வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ விஜய் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். செப்டம்பர் மாதம் விக்கிரவாண்டியில மாநாடு நடக்க போகிறது. ஸோ அந்த மாநாட்டுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். அதாவது ஒரு தமிழனாக ஒரு தமிழன் வெற்றி பெறுவதை நாம் நிலைநிறுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நிச்சயமா அது நல்லது நடக்கும்னு நினைப்போம். So thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். வெற்றிக்காக தீய நட்பு தேவையில்லையா? <laughs> அதுதான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற விஷயத்தை பாருங்க பாலமுருகன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்க போகிறது அதிமுக. ஆஸ் அ பொலிட்டிக்கல் லீடரா, பொலிட்டிக்கல் ரிவ்யூரா நான் சொல்றேன், இருக்கிற விஷயத்துல மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்க போகிறார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். பொறுத்திருந்து பாருங்கள். எஸ் சரண், ஊழல், குடும்ப அரசியல், மதவாத அரசியல், இது எல்லாத்தையும் எதிர்த்து மக்கள் போராடும் நிலைமை வரும். அப்போது உங்களை போன்ற நபர்களுக்கு தீபாவளி தான்ங்கிறீங்களா? என்ன எனக்கு என்ன தீபாவளி? எனக்கு எப்பவுமே தீபாவளி தான். அதனால நான் எதை பத்தி கவலைப்படுற ஆள் கிடையாது. Anyway, thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you guys. வர வரேன் எட்டரை மணிக்கு வரேன். Thank you.